CSK கிட்ட இருந்து இப்படி ஒரு ட்விஸ்ட்டை கண்டிப்பாக யாருமே எதிர்பார்த்துருக்க முடியாது. அப்படியேப்பட்ட ஒரு பிளானை தான் இப்போ போட்டிருக்காங்க. முக்கியமான ரெண்டு அதிரடி பவுலர்களுக்கு CSK வலை வீசியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த முக்கியமான இரண்டு பவுலர்கள் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே CSKல சும்மா மாஸ் காட்டிட்டு இருந்த பவுலர் தாங்க. இப்போ மீண்டும் CSK நம்ம கோட்டைக்கு திரும்பி வர போகிறாங்க. இந்த ஒரு சந்தர்ப்பம் வந்து கண்டிப்பாக CSK மிகப்பெரிய அளவு வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஏற்படுத்தும் ரசிகர்களுக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இவங்க CSKக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், இவங்களுடைய பவுலிங் ஸ்டைல் எல்லாமே வேறு மாதிரி இருக்குது. அது பர்டிகுலர்லி தோனிக்கிட்ட இருக்கும்போது இவங்களுடைய ஆட்டமே வேறு மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான பவுலர்ஸை தான் CSK வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் மீண்டும் CSK இவங்க இந்த டைம் வந்து மினி ஆக்ஷன் வெளியே வர போகிறாங்க, ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் மீண்டும் நாமளே இவங்களை எடுத்து மீண்டும் நம்ம டீமே நம்ம வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு CSK management, தல தோனி அவர்கள், CSK captain Ruturaj Gaikwad எல்லாருமே டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நமக்கு முன்ன சீசனில் வந்து எல்லாமே நல்லாவே அமைஞ்சிருச்சு. பட் பவுலிங் லைனப்பை மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு வேற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ CSK இப்படி ஒரு டிஸ்கஷன் வந்து எடுத்திருக்காங்க. கலீல் அகமது ஒரு பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் இருந்தாலுமே நமக்கு அந்த பவர் பிளேயில் நல்லா போடக்கூடிய ஒரு குவாலிட்டியான நல்லா ஃபாஸ்ட் பவுலர் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிஸ்கஷன் நமக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக CSK நல்ல பிளானோட தான் வந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பிளானில் கண்டிப்பாக நமக்கு தேவையான பிளேயர்ஸ் வந்து CSK உள்ளே கொண்டு வர போகிறாங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அந்த பேட்டிங் லைனப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஸ்ட்ராங்காக பர்ஃபெக்டாக இருக்குது. நமக்கு தேவை அந்த பவுலிங் யூனிட்டில் மட்டும் நல்லா ஃபாஸ்ட்டாக போடக்கூடிய பவுலர், பவர் பிளேயர் நல்லா குவாலிட்டியாக போடக்கூடிய பவுலர்ஸ் தான் நமக்கு தேவை. அந்த ஒரு விஷயத்தையும் CSK எப்போ ஃபுல்ஃபில் பண்ண போகிறாங்க. அந்த ஃபுல்ஃபில்லை பண்ணிட்டாங்க அப்படின்னா CSK பிளேயிங் 11 தரமாக இருக்குங்க, குவாலிட்டியாக இருக்கும். 2026 சீசனில் எல்லா அணியுமே போடுற அளவுக்கு நல்லா தரமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக CSK இந்த ஒரு டிசிஷன் எடுக்கணும். யார் அந்த ரெண்டு முக்கியமான வீரர், யார் எந்த பவுலரை வந்து CSK எடுத்திருக்காங்க, ஸோ எடுக்க போகிறாங்க, என்ன பிளான் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தீபக் சகாரை தாங்க CSK எடுக்க போகிறாங்க. ஸோ அவர் மீண்டும் நம்ம எல்லோ ஜெர்சியில் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம CSK management ஏற்படுத்துவாங்களான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலோட காத்துட்ருக்காங்க. ஏன்னா அவர் வந்து முன்ன சீசன் மெகா ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா CSK அவர் வந்து கடைசி வரைக்கும் போராடினாங்க எடுக்கிறதுக்காக. பட் பர்ஸில் வந்து அமௌண்ட் இல்லாத காரணத்தினால அவரை வந்து விட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. இந்த டைம் அவரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா அவரை கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய்க்கு பக்கம் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் மும்பை இந்தியன்ஸ் அவரை ரிலீஸ் பண்ணிவிட்டு வேறு ஏதாச்சும் ஆப்ஷனை வந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவர் வந்து மினி ஆக்ஷனுக்கு வெளியே வந்தார்னா கண்டிப்பாக CSK அவரை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. 100% பாசிபிள். கண்டிப்பாக தீபக் சகரை CSK உள்ளே எடுத்துகிட்டு வந்து அவரை ரோலை வந்து கரெக்டாக பண்ண வைக்கிறதுக்கான பிளானை தோனி அவர்கள் பண்ணுவாருன்னு நம்பிக்கை கண்டிப்பாக இருக்குது. ஸோ முன்ன டைமே எடுத்துருக்க வேண்டியது மிஸ் ஆகிடுச்சு. பட் அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம இப்போ மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ பக்கா பிளானில் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக தல தோனி அவர்களுக்கும் தீபக் சகருக்கும் இருக்கும் இருக்கிற அந்த ஒற்றுமை கண்டிப்பாக மீண்டும் இணையுமா அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த மினி ஆக்ஷனில் தீபக் சகார் வந்து வந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்குன்னு ஒரு பட்ஜெட்டை கண்டிப்பாக சிஎஸ்கேனி ஒதுக்கியிருப்பாங்க. அந்த ஒரு பட்ஜெட் எந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒர்த்தாக இருக்குன்றதையும் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. டிஸ்கஸ் பண்ணி தான் தீபக் சகாரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்க அப்படின்ற பிளான் கண்டிப்பாக கிளியராக இருப்பாங்க. ஏன் அவரை உள்ளே எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கே கிட்ட பொறுத்த வரைக்கும் அதிக விக்கெட் வந்து பவர் பிளேயில் வீழ்த்தியிருக்காருங்க. நல்ல குவாலிட்டியான பவுலருங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து டிஃப்ரெண்ட்டான ஐடியாவில் போடக்கூடிய நிறைய கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு திறமையான பவுலர்ன்றதுனால கண்டிப்பாக அவரை வந்து சிஎஸ்கேனி எடுக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்க போகுது. ஸோ இந்த சான்ஸ் கண்டிப்பாக சிஎஸ்கேனி பயன்படுத்த போகிறாங்களா, நாம் எதிர்பார்த்த மாதிரி தீபக் சாகரை சிஎஸ்கேனி உள்ளே கொண்டு வர போகிறாங்களா அப்படின்றது நிறைய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த எதிர்பார்ப்பில் ரசிகர்களுக்கு ஒரு இன்ப செய்தியை வந்து சிஎஸ்கேனி அவர் எடுத்து கொடுப்பாங்களா அப்படின்றத கண்டிப்பாக நம்ம ஆவலோட பார்க்கலாம். ஸோ இவர் வந்து சிஎஸ்கேனிக்கு எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது முன்ன டைம் மெகா ஆக்ஷனில் சிஎஸ்கேனி அவரை வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சப்போ நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து நல்ல குவாலிட்டியான பர்ஃபார்மன்ஸ் சிஎஸ்கே எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த மூவ் சிஎஸ்கேவுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்க போகுது. ஸோ எந்த மாதிரியான பிளானோட தீபக் சாகரை சிஎஸ்கேன்னு எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இவரை மட்டும்தான் சிஎஸ்கேன்னு எடுக்கிறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இன்னொரு பவுலருக்கும் மாஸ்டர் பிளான் சிஎஸ்கேனி போட்டிருக்காங்க. ஸோ அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துஷார் தேஷ்பாண்டே. ஸோ இவருக்கும் சிஎஸ்கேனி வந்து வலை வீச போகிறாங்க. ஸோ அவரை வந்து நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து அஃபிஷியலான ஒரு அப்டேட் வரலனா கூட ஒரு அதிகாரப்பூர்வ அப்டேட் வந்து வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த அப்டேட்டில் அவரை வந்து சிஎஸ்கே அணி வெளியே விட்டாங்க அப்படின்னா சிஎஸ்கே அணி தூக்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸில் 3 டைம் ரொம்ப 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 எக்ஸ்பென்சிவாக இருக்காங்க. ஸோ எக்ஸ்பென்சிவ் மட்டும் இல்லாமல் அவர் எந்த இடத்துல யூஸ் பண்ணணும், எந்த சுச்சுவேஷன் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் கேப்டன் சஞ்சு சாம்சனுக்கு வந்து தெரியாமலே போயிடுச்சு. பட் கேப்டனாக அவர் வந்து இல்லை தான், ரியான் பராக் தான் இருந்தார். பட் அவர் வந்து அவரை சரியாக புரிஞ்சிக்கல. அவர் எந்த இடத்துல போடுவார், எந்த சுச்சுவேஷனில் போடுவார், எப்படி கொடுத்தா போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே எந்த ஐடியாவும் இல்லைங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக போயிட்டார். பட் அவரை வந்து தல தோனி அவர்கள் ஆகட்டும், சிஎஸ்கே ஆகட்டும் வேறு மாதிரி வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ண வச்சிருக்கு. நல்லாவே போட்டிருக்காருங்க. ஸோ 2024 சீசனில் பார்த்தீங்கன்னா அவர் தாங்க சிஎஸ்கேனிக்கு லீடிங் விக்கெட் டேக்கர். அப்படி கண்டினியூஸாக 2 வருஷமாக அவர் தான் வந்து லீடிங் விக்கெட் டேக்கராக இருந்திருக்காரு. ஸோ அதனாலே சிஎஸ்கேனி கண்டிப்பாக அவரை வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் அஃபிஷியலாகவே அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்குது. ஸோ மீண்டும் சிஎஸ்கே அணிக்கு இவர் வந்தார்னா கண்டிப்பாக இவருடைய பர்ஃபார்மன்ஸ் மீண்டும் பழையபடிக்கு கம்பேக் பண்ணுறதுக்கான சான்சஸும் அதிகமாக இருக்குது. ஸோ சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் எந்த மாதிரியான பிளானில் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி மினி ஆக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா அவருடைய திட்டமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுதுங்க. ஸோ அந்த ஒரு வைபிள் தான் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து இப்போ ஆக்ஷனுக்கு வரப்போகிறாங்க. அதுக்கு முன்னாடி 15ஆம் தேதி நவம்பர் 15ஆம் தேதி எல்லா அஃபிஷியலான ஸ்டேட்மெண்ட்டும் எல்லா டீம்கிட்ட இருந்து வந்துடும். ஸோ யார் யாரை வந்து லிஸ்ட் பண்ண போகிறாங்க, ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு அதிகாரப்பூர்வ தகவலை வந்து வெளியிடுவாங்க. வெளியிட்டதுக்கப்புறம் CSK மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக வேறு மாதிரியான ஒரு மூவ் பண்ண போகிறாங்க. அந்த மூவில் வந்து யார் யாரை எடுக்க போகிறாங்க, என்னென்ன பிளானில் இருக்குது, எந்தெந்த பவுலருக்கு நம்ம போக போகிறோம், யார் யார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, யார் யார் நம்ம டீமுக்கு கரெக்டாக இருப்பாங்க. ஸோ எல்லா பிளானையுமே CSK பர்ஃபெக்டாக வந்து போட்டு வச்சுருக்காங்க. இந்த பிளானில் கண்டிப்பாக எந்தெந்த வீரர் CSK இன்னைக்கு வர போகிறாங்க அப்படின்றத ஆவலோட காத்துட்ருக்காங்க. முக்கியமாக ஆல்ரவுண்ட் செக்ஷனில் வந்து யார் யாருக்கு போக போகிறாங்க, பேட்ஸ்மேன் செக்ஷனில் யார் யாருக்கு போக போகிறாங்க, ஸ்பின்னர் செக்ஷனில் வந்து யாரையாச்சும் வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை பவுலிங் செக்ஷனில் வந்து இன்னும் யாரையாச்சும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக வந்து CSK வந்து இந்த இந்த செக்ஷனில் வந்து யார் யார் எடுக்க போகிறாங்க, என்னென்ன பிளானில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து கண்டிப்பாக நம்ம ஒரு அப்டேட்டான வீடியோ வந்து கண்டிப்பாக நம்ம போட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு பவுலருமே CSK உள்ளே எடுத்துகிட்டு வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெண்டு பவுலரும் எந்த அளவுக்கு CSK அணிக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்காங்க அப்படின்றதையும் உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட சந்திக்கலாம். ஸோ இதுக்கு IPL மட்டும்தான் நம்ம அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அது மட்டும் இல்லைங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டாங்க. ஸோ தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா இதற்கான முதலாவது ஒரு நாள் போட்டி வந்து நடக்க போகுதுங்க. ஸோ இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஸோ விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு சம்பவம் ரெண்டு பேரும் பண்ண போகிறாங்களா அப்படின்றது எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ ரெண்டு பேர்கிட்ட இருந்தும் எல்லா ரசிகர்களும் எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் ரோஹித் சர்மா செஞ்சுரி, விராட் கோலி செஞ்சுரி. ஸோ அதை பார்க்கறதுக்காக தான் எல்லாருமே ஆவலோட காத்துட்ருக்காங்க. ஸோ ரோஹித் சர்மா வந்து அவருடைய ஆட்டம் எப்படி இருக்குன்னு நமக்கும் தெரியும், கோலியுடைய ஆட்டம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ ஆஸ்திரேலியாவில் அவங்க ரெண்டு பேரும் சதம் அடிக்கிறத பார்க்கறதுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஆவலோட எல்லாருமே காத்துட்ருக்காங்க. ஸோ கண்டிப்பாக விராட் கோலி கிட்ட இருந்து இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்கறதுக்கு எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. ஸோ அவருடைய சதத்தை பார்க்கறதுக்காகவே பல ரசிகர்கள் தவமாக இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ டெஸ்ட் போட்டியிலிருந்தும் T20 போட்டியிலிருந்தும் ரெண்டு பேருமே ஓய்வு அறிவிச்சிருந்த நிலையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து இந்த ஓடிஐ ஃபார்மேட்டில் மட்டும்தான் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ எந்த அளவுக்கு இவங்களுடைய ஆட்டத்திறன் வந்து ஓடிஐ ஃபார்மேட்டில் இருக்க போகுது, அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறாங்க, ஸோ அடுத்தடுத்து ரஞ்சி ட்ரோஃபி டொமஸ்டிக்லலாம் வந்து இவங்க விளையாட போகிறாங்களா அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ இன்னும் இவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை வந்து ரசிகர்கள் வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம்.